Parotta master eighteen thousand சம்பாதிக்கிறார். பொறியியல் படித்தால் ஏழாயிரம் தான் சம்பளம். ஏன் படிக்க வேண்டும்? வாழ்க்கையில ஒரு முறையாவது உங்கள் கிச்சனில் பரோட்டா போட்டு இருக்கிறீங்களா? முதலில் மாவு பிசையுங்கள், அப்புறம் தெரியும் சங்கதி. பல பேர் சாப்பிடும் பரோட்டா கடையில் மாஸ்டர் ஆவதற்கு நிபுணத்துவம் வேண்டும். அதெல்லாம் ஒரு கலை. பொறியியல் படிப்பு படித்தவுடனேயே ஒருவர் பொறியாளராவது இல்லை. சொல்லப்போனால் அப்ரண்டிஸாக வேலையில் கத்துக்கொள்வதே நிபுணத்துவம் பெற வழிவகுக்கும். எவ்வளவு பேர் பொறியியலை சுய விருப்பத்தோடு படிக்கிறோம் என்பது விவாதப் பொருளே. parotta master அடுப்பருகே பதினாறு மணி நேரம் தொடர்ந்து நின்று கொண்டே ஃபார்ட்டி டிகிரி வெப்பநிலையில் வேலை செய்கிறார். பல பொறியாளர்கள் குளிரூட்டப்பட்ட அறையில் ஆறு எட்டு மணி நேரம் அமர்ந்துட்டே இருபத்தி ஆறு டுவெண்ட்டி எயிட் டிகிரி வெப்பநிலையில் வேலை செய்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் சம்பளத்தை மனதில் வைத்து படிக்காதீர். பிடித்ததை படியுங்கள். அது சமையலோ அல்லது பொறியியலோ, எந்த தொழிலும் தாழ்ந்ததல்ல. ஒழுங்காக செய்தால் எதிலும் முன்னேறலாம். படித்தால் நம் எண்ணங்கள் பல கோணங்களில் அழகாகும்.